நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே. தனித்து செல்ல முடியவில்லை தவித்து நிற்கும் பாவினான், தனித்து செல்ல முடியவில்லை தவித்து நிற்கும் பாவினான், நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நவம்பர் மாதம் 30ஆம் தேதியாகிய இன்றைய நாளுக்கான வேத பகுதி பரிசுத்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 27 முதல் 30 முடிய. இச்சையடக்கம். 10 கட்டளைகளில் ஒன்றாக காணப்படும் இச்சையடக்கம் ஆவிக்குரிய வாழ்வில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. தவறான அருவருப்பான காட்சிகளை காணும்போது தவறான கிரியைகளை செய்ய தூண்டும் சிந்தனைகளை எதிர்த்து போராடாமல் அதற்கே இடங்கொடுத்தல் பாவமாகிறது. அதுபோன்ற நிலைகள் ஏற்படாதவாறு நம்மை காத்துக்கொள்வது மிகவும் அவசியம். இதில் ஆண் பெண் இருவருக்குமே சம பங்கு உண்டு. இச்சையடக்கம் இல்லாமல் தவறான காரியங்களை செய்வதும் அதனை செய்ய தூண்டுவதும் பாவம். எனவே எல்லாவற்றிலும் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு தேவனுக்கு பிரியமாயிருந்து நன்மைகளையும் ஆசிகளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வோமாக. ஆமென்.